ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது வரக்கூடிய கல்வி ஆண்டில் பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இரண்டு இயல்கள் வந்து குறைக்கப்பட்டு ஆறு இயல்களாக நீங்கள் படிக்க போகிறீங்க. ஸோ அதுக்கான பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு அஃபிஷியலாக விட்டுருக்காங்க. ஸோ அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த பிடிஎஃப்பில் இருக்கக்கூடிய இயல்கள் நீங்கள் ஒன்ஸ் அந்த இண்டெக்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு புக் பேக்லேயும் நிறைய கொஸ்டின்கள் வந்து நீக்கப்பட்டு புதிய கொஸ்டின்கள் வந்து இன்சர்ட் பண்ணியிருக்காங்க. ஒன் மார்க் ஆல்சோ வந்து பழைய ஒன் மார்க் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அதையும் நீக்கப்பட்டு புதிய ஒன் மார்க்கள் வந்து கொடுத்துருக்காங்க. கொஸ்டின்லேயும் அதே மாதிரி தான் நிறைய மாற்றங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. பழைய புக் போன வருஷம் இப்போ எக்ஸாம் முடிஞ்சதில் அந்த புக்கை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிரிண்டான புக் எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிரிண்டான புக்குக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதனால் புத்தகத்தை நீங்கள் வாங்கும்போது நியூ எடிஷனா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்து வாங்குங்க. அதாவது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணியிருக்கணும். அதே போல் கைடு வாங்கும்போது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நியூ கைடாக இருக்கணும். அது வந்து வெரி இம்பார்ட்டன்ட். அதை கொஞ்சம் பார்த்து கவனமாக வாங்க. இந்த பிடிஎஃப்பை ஃபுல்லாக ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். இந்த பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பேன், நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கங்க. அதே சமயம் மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க இப்போது இந்த பிடிஎஃப்பை ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கலாம்.